நம்பினார் கெடுவதில்லை நான்கு மறை தீர்ப்பு. நல்லவர்க்கும் ஏழையர்க்கும் ஆண்டவனே காப்பு. பசிக்கு விருந்தாவான் நோய்க்கு மருந்தாவான். பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே. கண்ணன் வந்தான், அங்கே கண்ணன் வந்தான், ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான். கண்ணன் வந்தான், அங்கே கண்ணன் வந்தான், ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான். கண்ணன் வந்தான். தேடி நின்ற கண்களிலே கண்ணன் வந்தான். தீபம் ஒன்று கையில் கொண்டு கண்ணன் வந்தான். தேடி நின்ற கண்களிலே கண்ணன் வந்தான். தீபம் ஒன்று கையில் கொண்டு கண்ணன் வந்தான். கேட்டவர்க்கு கேட்டபடி கண்ணன் வந்தான். கேள்வியிலே பதிலாக கண்ணன் வந்தான். தர்மம் என்னும் தேரில் ஏறி கண்ணன் வந்தான். தாழாத துயர் தீர்க்க கண்ணன் வந்தான். கண்ணன் வந்தான், மாய கண்ணன் வந்தான்.
இங்க வர ஜோஷ் வைக்கும் பாரு.
கிருஷ்ண ஜெயந்தி நாளிலே உங்களை வருக வருக என வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நம்முடைய பள்ளிக்கு கிருஷ்ணரோ ராதையுமா பள்ளிக்கு வந்து விஜயம் செய்திருக்கக்கூடிய வணங்குவதற்குரிய நம்முடைய பள்ளியினுடைய யாரோ ஒரே ஒரு குழந்தை அழறான், அவனை அவங்க பேரண்ட் கிட்டே அனுப்புங்க. விசில் அடிக்கிறவங்க தான் நீ கொஞ்சம் அழிச்சிங்க தெரியுமா செல்லுங்களா? கிருஷ்ணர் வந்து இந்த பூமியில அரக்கத்தனங்களை எல்லாம் அழித்து அதர்மத்தை ஒழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக வசுதேவர் தேவகி இவர்களுக்கு எங்க பிறந்தார் தெரியுமா? சிறைச்சாலையில பிறந்தார். சிறைச்சாலையில.
புதுச்சேரியில் வில்லியனூர் ஜவகர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியில் கிருஷ்ண ஜெயந்தி விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ஒரு சிறப்பு பார்வை. புதுச்சேரி வில்லியனூர் ஜவகர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியில் வழக்கமான உற்சாகத்துடன் ஆண்டுதோறும் கொண்டாடப்பட்டு வரும் கிருஷ்ண ஜெயந்தி விழாவானது ஆகஸ்ட் இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் பள்ளி வளாகத்தில் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மழலைகள் மற்றும் குழந்தைகள் கிருஷ்ணனின் வேடம் அணிந்து பார்ப்போரின் கவனம் கண் கவரும் வண்ணம் அமைந்தது. கிருஷ்ணனின் பிறந்த நாளான கோகுல லட்சுமியில் கிருஷ்ண ஜெயந்தியானது மழலை குழந்தைகளை கொண்டு வண்ணமயமாக பாரம்பரிய முறைப்படி இந்த பள்ளியில் கொண்டாடப்பட்டது. எல்கேஜி, யூகேஜி முதல் இரண்டாம் வகுப்பு மாணவ மழலைகள் முதல் அனைவரும் கிருஷ்ணராகவும் ராதையாகவும் ஒப்பனை செய்து கொண்டு பள்ளிக்கு தம் பெற்றோர்களுடன் வருகை தந்தனர். மேலும் பாரம்பரிய முறையில் அவர்கள் சிறு பாதங்கள் வரையப்பட்ட வழித்தடம் வழியாக விழா மேடைக்கு வரவேற்கப்பட்டனர். இவ்விழாவிற்கு பள்ளி தாளாளர் திரு ராம சிவராஜன் தலைமை தாங்கினார். பள்ளி நிறுவனர் திருமதி அஞ்சலாட்சி சிவராஜன் முன்னிலை வகித்தார். புதுச்சேரி தனியார் பள்ளி சங்கங்களின் கூட்டமைப்பின் தலைவர் முனைவர் ரங்கநாதன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். மழலை வகுப்புகளின் பொறுப்பாசிரியை திருமதி திவ்யா வரவேற்று பேசினார். இம்மேடையில் அலங்கரிக்கப்பட்ட கிருஷ்ணரின் திருவுருவ படத்திற்கு பல்வேறு பட்சணங்கள் வைக்கப்பட்டு விளக்கேற்றி பூஜை செய்யப்பட்டது. மேலும் கிருஷ்ணர்கள் ராதைகள் அனைவரும் மேடையில் அமர்த்தி அவர்களுக்கும் தீபார்த்தனையுடன் பூஜை செய்யப்பட்டது. தொடர்ந்து மழலைகள் மாறு வேடத்தில் பேசியும் கிருஷ்ண லீலைகள் நடத்தியும் கிருஷ்ணனுக்கான பாடல்களுக்கு நடனமாடியும் தம் திறமைகளை வெளிப்படுத்தினர். மழலை வகுப்பு மாணவ செல்வங்களின் பெற்றோர்கள் அனைவரும் வருகை தந்து குழந்தைகளை பாராட்டி விழாவினை சிறப்பித்தனர். இந்த நிகழ்ச்சியில் பள்ளி முதல்வர் சாந்தி நன்றியுரை கூறினார். இவ்விழாவின் ஒரு பகுதியாக மழலைகளின் உரியடி நடைபெற்றது. குழந்தைகளுக்கு சீடை, சர்க்கரை பொங்கல், முறுக்கு, அதிரசம், வெண்ணெய் தட்டை போன்ற பட்சணங்கள் வழங்கப்பட்டன. பெற்றோர்கள் தத்தம் குழந்தைகளுடன் நிழற்படம் எடுத்து மகிழ்ந்தனர். விழாவின் மழலை நிகழ்வுகள் அனைத்தையும் ஆசிரியர்கள் லட்சுமி, பூவிழி, வர்ஷா, திவ்யா ஆகியோர் செய்திருந்தனர். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை சுகுணா, விஜயலட்சுமி, வேணு, இளவரசி, மோகன் ஆகியோர் செய்திருந்தனர். இவ்விழாவினை கண்டுகளித்த பெற்றோர்கள் குழந்தைகளையும் ஆசிரியர்களையும் பாராட்டினார்கள். நாட்டு பண்ணுடன் இவ்விழா இனிதே நிறைவு பெற்றது. புதுச்சேரி வில்லியனூர் ஜவகர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற கிருஷ்ண ஜெயந்தி விழாவின் ஒரு சிறப்பு தொகுப்பை இனி காண்போம்.
சேதி இல்லை எங்கள் கிருஷ்ண சுவாமி. பின்தொடர்ந்து அசுரர் வந்தால் புன்னகைத்து பார்ப்பாய் கொஞ்ச நேரமா.
சேதி இல்லை. எங்கள் கிருஷ்ண சுவாமி. பின்தொடர்ந்து அசுரர் வந்தால் புன்னகைத்து பார்ப்பாய். கொஞ்ச நேரமா.
இனியன்.
முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா வரந்தா வரந்தா பிருந்தாவனந்தா வனந்தா முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா வரந்தா வரந்தா பிருந்தாவனந்தா வனந்தா வெண்ணியுண்டவாயார் மண்ணியுண்டவா வெண்ணையுண்ட காதல் நோய்க்கு மருந்தாகவா முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா வரந்தா வரந்தா.
பாருங்க, பாருங்க, அந்த கிருஷ்ணனை பாருங்க. டான்ஸ் ஆடுறது முன்னாடி அவனை பாருங்க. கரெக்டா இருக்கும். டைட் பண்ணி பாருங்க. ஆமா, இது ஒர்க் ஆகலையா? சவுண்ட் சவுண்ட் வைங்க.
ஆயர்பாடி மாளிகையில் தாய் மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. ஆயர்பாடி மாளிகையில் தாய் மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. அவன் வாய் நிறைய மண்ணை உண்டு மண்டலத்தை காட்டிய பின் ஓய்வெடுத்து தூங்குகின்றான் ஆராரோ. ஓய்வெடுத்து தூங்குகின்றான் ஆராரோ.
ரெக்கார்ட் ஆகலையா சும்மா?
ஆயர்பாடி மாளிகையில் தாய் மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாலேலோ. பாடி மாளிகையில் தாய் மடியில்.
கன்றினை போல் மாய கண்ணன் தூ.
ஆடவிட்டு அவர் கணக்கை தீர்ப்பாய். உன் ஞானம் போற்றிடாத விஞ்ஞானமேது, அறியாதார் கதை போலே அஞ்ஞானமேது. அன்று அர்ஜுனனுக்கு நீயுரைத்தாயே பொன்னான கீதை, உன் மொழி கேட்டு உருகுகிறாளே இங்கே ஓர் கோதை. வாராது போவாயோ வாசுதேவனே, வந்தாலே வாழும் இங்கு என் ஜீவனே. ஹே முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா, வரந்தா வரந்தா பிருந்தாவனந்தா வனந்தா.
ஏறு ஏறுமா.
வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் ஒன்று, உனக்காக நேர் வகையில் தரும் வழியை பொறுத்துக் கொள்ள ஏற்பட்ட பெரும் இழப்புகளையும் தாண்டி வருவாய். நிலை குலையாமல் நிற்காமல் அது வெற்றி நெருங்கி நீ நேசித்த ஒன்று உன்னை விட்டு பிரிந்தால் உன் நேசித்த ஒன்று உனக்காக காத்திருக்கும், கவலைப்படாதே. Thank you. பழகுவேன். அதனால் எனக்கு நிறைய நண்பர்கள் உள்ளனர். அதனால் எனக்கு மெதுவாய் பிடிக்கும். சாப்பிடும் இசை எனக்கு மெதுவாய் பிடிக்கும். நன்றி.
குழந்தைகளை மேக்கப் பண்ணி மேலே ஏற்றும் போது பாருங்க ட்ரெஸ்ஸை.
சத்தமா பேசுடா, சத்தமா கிட்ட வச்சு.